அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஐந்து நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. உஹது போர். பத்ர் போரில் தோல்வியடைந்த பிறகு மக்கத்து குரேஷரின் தைரியம் தகர்ந்தது. ஆனால் சோகமும் சினமும் நெருப்பாய் கனகனவென்று கனத்து கொண்டிருந்தது. இதனால் ஒரு நாள் ஒரு நாள் கூட அவர்களால் நிம்மதியாக இருக்க முடியவில்லை. ஒரு வருடத்தை எப்படியோ கழித்து விட்டார்கள். பிறகு ஹிஜ்ரி மூணாம் ஆண்டு மூவாயிரம் பேர் கொண்ட ஒரு பெரும் படை மக்காவிலிருந்து புறப்பட்டு மதினாவில் உஹது மலை அடிவாரத்தில் கூடாரமிட்டிருந்தன. நபிசாஸ்லம் அவர்களும் சவ்வால் மாதம் ஜும்மா தொழுதுவிட்டு ஆயிரம் முஸ்லிம்களுடன் உஹது மலையை நோக்கி புறப்பட்டார்கள். ஆனால் தக்க தருணத்தில் முனாஃபிக்குகள் ஏமாற்றிவிட்டனர். இவர்களின் தலைவன் அப்துல்லாஹ் இப்னு உபை என்பவன் தனது முன்னூறு ஆதரவாளர்களை பிரித்தழைத்து கொண்டு மதினாவுக்கே திரும்பிவிட்டான். இப்போது முஸ்லிம்கள் எண்ணிக்கை எழுநூறாக குறைந்தது. உஹது களத்தில் யுத்தம் ஆரம்பமானது. இரு தரப்பினரும் ஒருவருக்கொருவர் ஆக்ரோஷமாக தாக்கினர். இந்த யுத்தத்தின் ஆரம்பத்தில் முஸ்லிம்களுக்கு வெற்றி கிடைத்தாலும் ஒரு சிறு தவறின் காரணமாக எழுபது சஹாபாக்கள் ஷஹீதாக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுவிட்டது. மேலும் அன்னலாரின் புனித பல் ஒன்று ஷஹீதானது. இந்த போரில் தான் நப்சாசமுடைய சிறிய தந்தை ஹம்சார் அலி அல்லா அவங்க வஃபாத்தாகிறாங்க. இஸ்லாத்துடைய சிங்கம் என்று அழைக்கப்பட்டவங்க. இன்றைக்குமே நம்ம உம்ராவுக்கு போகிறப்ப மதீனா பக்கத்தில் இருந்த உஹது மலை பக்கத்தில் அந்த உஹதுல ஒரு ஷஹீதான சஹாபாக்கள் எல்லாம் ஒரே இடத்துல அடக்கம் பண்ணியிருக்காங்க. அங்கே ஒரு கபிஸ்தான் இருக்குது. ஹம்ஸ் ஹம்சார் அலி அல்லா அவங்களுடைய அந்த கபூருக்குமே அங்கே இருக்குது. தனி அடையாளம் மட்டும் அந்த இடத்த வச்சுருக்காங்க. இன்றைக்கி நம்ம போனால் பார்க்கலாம். நெட்டு யூடியூப்பில் அடித்தாலும் இதோட இது வரும். நம்மளே உம்ராவுக்கு போன அந்த வீடியோ இருக்குது, பார்க்கலாம். இரண்டாவது தலைப்பு அன்னலாரின் அற்புதம். விரல்களிலிருந்து தண்ணீர் வருதல். ஜாபிர் பின் ஜாபிர் அலி அல்லா அவர்கள் தெரிவித்ததாவது, ஹுதைஃபியா உடன்படிக்கை நிறைப்பெற்ற நாளில் சஹாபாக்கள் மிகவும் தாகித்திருந்தனர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முன் ஒரு தண்ணீர் குவளை இருந்தது. அதில் நபி அவர் ஒழு செய்தார்கள். மீதம் இருந்த தண்ணீரை நோக்கி மக்கள் பாய்ந்தனர். ஏன் இவ்வாறு, என்ன ஆனது என்று நபி அவர்கள் வினவியதும், எங்களிடம் குடிப்பதற்கோ ஒழு செய்வதற்கோ தண்ணீர் இல்லை என சஹாபாக்கள் தெரிவித்ததும் நபிகளார் தமது கையை குவளையில் வைத்தார்கள். அன்னலாரின் விரல்களிலிருந்து தண்ணீர் பொங்கி வழிந்தது. எல்லோரும் குடித்தோம், ஒழுவும் செய்தோம். எத்தனை பேர் இருந்தீர்கள் என வினவப்பட்ட போது ஆயிரத்தி ஐநூறு பேர் இருந்தோம். ஒரு லட்சம் பேர் இருந்தாலும் அந்த தண்ணீர் போதுமானதாக இருந்திருக்கும். நூல் புகாரி. மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. நோயாளியின் தொழுகை. நின்று கொண்டு தொழுதிருங்கள், இயலாவிட்டால் உட்கார்ந்து கொண்டு தொழுதிருங்கள், அதற்கும் இயலாவிட்டால் படுத்த நிலையில் தொழுதிருங்கள் என அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி.
மனைவியுடன் சேரும்போது ஓதும் துஆ. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவர் தன் மனைவியுடன் சேரும்போது இந்த துவாவை ஓதுவாரோ அதனுக்கு பின் பிறக்கும் குழந்தையை ஷைத்தான் தீங்கிலிருந்து பாதுகாப்பு பெறும் என கூறினார்கள். பிஸ்மில்லாஹி அல்லாஹும்ம ஜன்னிப்ன ஷைத்தான வ ஜன்னிபி ஷைத்தான ஃபீமா ரசக்தனா நசீபன். யா அல்லாஹ், அல்லாஹ்வின் திருப்பேரால் ஆரம்பம் செய்கிறேன். யா அல்லாஹ், எங்களையும் எங்களுக்கு நீ அருளும் குழந்தையையும் ஷைத்தானின் தீங்கிலிருந்து காப்பாற்றுவாயாக. இதான் சட்டம். இது நீங்கள் செய்ய முடியல சொல்ல போய் ஒருத்தவங்கள்ட்ட சொல்ல முடியல இந்த விஷயத்தெல்லாம் கூட அழகாக பார்த்தணும். ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு, முஸ்லீம்களுக்கு உதவுதல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு முஸ்லீம் மற்றொரு முஸ்லீமின் சகோதரர் ஆவார். எனவே அவருக்கு அநீதம் இழைக்கக்கூடாது, ஆதரவற்று விடவும் கூடாது. எவர் தனது சகோதரரின் தேவைகளை நிறைவேற்றுகிறாரோ அவருடைய தேவைகளை அல்லாஹ் நிறைவேற்றுகிறான். எவர் ஒரு முஸ்லீமின் சிரமத்தை நீக்குகிறாரோ அவருடைய சிரமத்தை மறுமையில் அல்லாஹ் நீக்குகிறான். எவர் முஸ்லீமின் குறையை மறைக்கின்றாரோ அவருடைய குறைகளை மறுமையில் அல்லாஹ் மறைத்து விடுவான் என நபிசாசலம் அவர்கள் கூறினார்கள். அபிதாவுத் ஹதீஸிலே பதிவு செய்யப்படுகிறது. ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி, அளவை நிறுவை குறைத்தல். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், அளவிலும் எடையிலும் குறைவு செய்பவர்களுக்கு கேடுதான். அவர்கள் மனிதரிடமிருந்து அளந்து வாங்கும்போது நிறைவாக வாங்குகின்றார்கள், ஆனால் தாங்கள் அவர்களுக்கு அளந்து அல்லது நிறுத்து கொடுக்கும்போது குறைத்து விடுகிறார்கள் என சூரா முத்தஃபிஃபீனில் அல்லாஹ் கூறுகிறான். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி, உலக ஆசை. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், நிச்சயமாக இவர்கள் விரைந்து சென்று விடுவ செல்லக்கூடிய இவ்வுலகத்தை நேசிக்கின்றார்கள். அப்பால் பழுவான மறுமை நாளை தங்களுக்கு பின்னே போட்டுவிட்டு புறக்கணித்து விடுகின்றார்கள். அதாவது உலகத்தில் வருவதன் நோக்கமே மறுமைக்கான சாதனங்களை சேர்ப்பதற்கு தான். அதற்கான ஆயத்தமோ கவலையோ இல்லாத அளவுக்கு இவ்வுலக நேசம் மனிதனை குருடாக்கி விடுகிறது என சூரா தஹரிலே அல்லாஹ் கூறுகிறான். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி, காஃபிருக்கும் பாவிக்கும் கபரின் வேதனை. நபிசாஸ்லம் அவர்கள் கூறினார்கள், பாவியல் மற்றும் காஃபிர்கள் மீது கபரில் எழுபது மலை பாம்புகளை அல்லாஹ் சாட்டி விடுகின்றான். அவற்றில் ஒன்றாவது இந்த பூமியின் மீது மூச்சு விட்டால் கியாமத்து வரை எவ்வித புற்பூண்டும் முளைக்காது. கபூரில் கியாமத்து நாள் வரை அந்த மலைப்பாம்புகள் அவனை கொத்தி கொண்டோம் குதறி கொண்டோம் இருக்கும் என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக தோழர் அவங்களுடைய சஹாபி அபு சைது ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்ததாக திர்மிதி ஹதீஸில் பதிவு செய்யப்படுகிறது. ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம், சிறுநீரகத்திற்கான சிகிச்சை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், விழாப்புறத்தில் ஏற்படுகின்ற வலிக்கும் காரணம் சிறுநீரகத்தின் நரம்புகளே. இந்த நரம்பு துடிக்கும் போது மனிதனுக்கு சிரமத்தை உண்டாக்குகிறது. ஆகையால் இதற்கான மருத்துவம் வெந்நீரும் தேனும் ஆகும் என கூறினார்கள். பத்தாவது தலைப்பு அன்னலாரின் அறிவுரை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் தஆலா இரவின் இறுதி பகுதியில் அடியாருடன் மிக நெருக்கமாக இருக்கின்றான். உங்களால் இயன்றால் அந்நேரம் அவனை தியானம் செய்யுங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அம்ரு பின் அபஸ் அபசார் அலி அல்லா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். முஸ்ததர் ஹாக்கிமிலே பதிவு செய்யப்படுகிறது. அல்லாஹ் எந்த அளவை கேட்டமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், கலிமாவுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும், ஜன்னத்துல் ஃபிர்தோஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடன் சேர்ந்து இருக்கக்கூடிய பாக்கியத்தையும், அங்கிருந்து காலை மாலை அல்லாஹ்வை பார்த்து பேசக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. சுப்ஹான் அல்லாஹ் பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமு அலல் முர்சலீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.